30 அக்டோபர் 2025 இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக 100 யூரோ அன்பளிப்பு வழங்கியுள்ள ஜேர்மன் நாட்டில் வசிக்கும் திரு செல்லையா கோணேஸ்வரன் குடும்பத்தினரின் இந்த உன்னதமான சேவைக்காக மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொலைநாட்டில் வாழ்ந்தாலும் தங்கள் சொந்த மண்ணின் முதியோர்களின் பசியை போக்க வேண்டும் என்ற உங்கள் பரந்த மனப்பான்மையும் கனிவான உள்ளமும் உண்மையில் போற்றுதலுக்குரியது. 100 யூரோ என்ற உங்களின் இந்த அன்பளிப்பு வெறும் பணமாக இல்லாமல் வயதான உள்ளங்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்கும் மகிழ்ச்சியான மதிய உணவு என்பதை நினைக்கும் போது உள்ளம் நெகிழ்கிறது. இந்த சிறிய செயல் மூலம் நீங்கள் செய்திருக்கும் பெரிய தாக்கம் பலருக்கும் உந்து சக்தியாக அமையும். உங்களின் இந்த உதவிக்கரம் முதியோர்களுக்கு ஒருவேளை உணவாக மட்டுமல்லாமல் நீங்கள் அவர்கள் மீது வைத்துள்ள அக்கறையின் அடையாளமாகவும் அமையும். இந்த நற்செயலைச் செய்த திரு செல்லையா கோணேஸ்வரன் குடும்பத்தினர் சுகத்துடனும் செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்கள் மன தைரியமும் ஈகையும் மென்மேலும் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.
வீடு வாசல் இல்லாமத்தான் மக்கள் யாரோ இருந்தாலும் மக்கள் வாழும் நிறுவனமே மார்புல தாங்கி கொண்டு செல்லும். மக்கள் வாழ உதவுமே, இள மனசெல்லாம் நிறையுமே, பசியால வாடினாக்கா பாசத்தால அணைக்குமே.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
ஐநா கூட அசருமே, இவங்க வந்தாக்கா பதறுமே.